Pollachi யில் நடந்த பாலியல் வன்முறைக்கு காரணம் என்ன?
Pollachi யிலன்றது இல்லாமல் இது வந்து உலகம் முழுக்க நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆண் பெண் ஈர்ப்பு அப்படிங்கிறது
இந்த மாதிரி பெண்களை துன்புறுத்துவாங்கள, என்ன மேம் செய்யறது?
இந்த மாதிரியான செயல்பாடுகளில் வந்து ஈடுபடுறவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் உண்டு.
தண்டனை போதுமான இதுவா இருக்குமா?
இல்லை, தண்டனை போதுமான அளவு தண்டனை இருக்குதுமா. ஃபேஸ்புக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபேஸ்புக் வராமல் இருந்திருந்தாக்க இந்த துன்பம் வந்திருக்காது.
பெண்களை தப்பு சொல்ல முடியுமா, இல்ல ஆண்களை தப்பு சொல்ல முடியுமா மேம் இந்த மாதிரி குற்றத்துல?
அந்த அளவுக்கு வந்து யார் அந்த நபருன்னே தெரியாத இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்கள நம்பி தனி இடத்துக்கு போகலாமா?
இல்ல அவங்களுக்கு பின்புலமும் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்களே மேம்.
நம்ம பிரதமர் Modi யா வந்து இவங்களுக்கு பின்னால் நிற்கிறாரு, இல்லைனாக்கா இபிஎஸும் ஓபிஎஸ்மா போய் இவங்க பின்னால் நின்று நீங்கள் இப்படிலாம் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரிலாம் யாரும் சொல்கிறது கிடையாது. இல்லை ஸ்டாலின் போய் சொல்கிறாரா?
இது போன்ற குற்றங்களை செய்யற ஆண்களுக்கு தண்டனை பற்றிய பயம் இல்லையா மேம்?
அந்த குற்றத்தை செய்யும் பொழுது தாங்கள் அகப்படுவோம்னு அவங்க நினைக்கிறது இல்லை.
இப்போ காவல்துறை வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து மெத்தனம் காட்டுதா மேம்?
நிச்சயமாக இல்லைங்க, நிச்சயமாக இல்லை.
வணக்கம் mtamil நண்பர்களே. Pollachi யில் இளம் பெண்கள் ஏன் பாலியல் வன்முறைக்கு உள்ளாகிறார்கள்? இதற்கு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திலகவதி அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
Pollachi யில் நடந்த பாலியல் வன்முறைக்கு காரணம் என்ன?
Pollachi யிலன்றது இல்லாமல் இது வந்து உலகம் முழுக்க நடக்கிற ஒரு விஷயந்தான், இந்தியாவெங்கும் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆண் பெண் ஈர்ப்பு அப்படிங்கிறது, அந்த பாலியல் கல்வி அப்படின்றது இல்லாமல் இருக்கிறது, ஆண் பெண் நட்பு எந்த அளவோடு நிற்கணும் அப்படின்றத பற்றின அந்த வரைமுறை, அந்த எல்லை கோடுகள் எது அப்படின்றது தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சில காரணங்கள் தான் வந்து இத்தகைய தவறுகள் எங்கே நடக்கிறதுக்கும் இதுதான் காரணம். சொல்லப்போனால் நம்ம வட இந்தியாவில் நடக்கிறத காட்டிலும் தென்னிந்தியாவில் இது குறைவு. தென்னிந்தியாவிலையுமே எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தமிழகத்தில் கொஞ்சம் குறைவு தான், அதிகம்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு சம்பவம் நடந்தாலுமே அது நம்மளை ரொம்ப உலுக்கி விடுவதாக தான் இருக்குது. இந்த Pollachi யில் நடந்த சம்பவம் மாதிரியான இவ்வளவு இழிவான, இவ்வளவு மோசமான முறையில் வந்து இது வரைக்கும் தமிழகத்தில் எப்பவுமே எங்கேயுமே நடந்தது கிடையாது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற தகவல்களை பார்க்கும்பொழுது எதுவுமே உறுதியான தகவல்களாக இல்லை, எல்லாமே வதந்திகளாக தான் இருக்குது. இது ஏழு வருஷங்கள் நடந்திருக்கலாம், ஆறு வருஷங்கள் நடந்திருக்கலாம், இதில் ஐநூறு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், நூறு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அறு அப்படியே மாற்றி மாற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எதுவுமே வந்து உறுதியாக நமக்கு வந்து தெரியல.
குறிப்பிட்டு குறிப்பிட்டு இத்தனை பெண்கள் இன்னும் முழுமையா தெரிய வரல மேம்.
விசாரணையில் தெரிய வரும் நமக்கு. இத்தனை பெண்கள்னு சொ குறிப்பிட்டு சொல்ல முடியலமா. ஒரே ஒரு பெண் தான் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த பெண் கூட வந்து பாலியல் வன் வன்முறைக்கு ஆளானதாக சொல் சொன்னதை காட்டிலும் தன்னுடைய செயினை பறிச்சுக்கிட்டாங்க, தன்கிட்ட வந்து பாலியல் சீண்டலை வந்து செய்ய முற்பட்டாங்க. அந்த நேரத்தில் நான் அவங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்.
அறையில ஒரு பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி அந்த பெண்ணை வந்து பெல்ட்டால அடிச்சு ஒவ்வொரு ஆடையா வந்து
ஆமாம் ஆமாம், ஐயோ சொல்லாதீங்கம்மா. ஏன்னாக்கா அது வந்து அந்த வீடியோ வந்து காதில் கேட்க முடியல. இதே தான் வந்து தமிழ் மக்கள் பல பேருடைய நிலைமையாகவும் இன்னைக்கு இருக்குது.
இந்த மாதிரி பெண்களை துன்புறுத்துவாங்களே, என்ன மேம் செய்யறது?
பெண்களை துன்புறுத்துவங்கன்றது இல்லாமல் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் வந்து ஈடுபடுறவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் உண்டு. அந்த அதை பற்றி சட்டம் வந்து விரிவாக பேசுது. அத்தகைய தண்டனைகள் வழங்கப்பட்டு கொண்டும் இருக்குது. நிச்சயமாக இந்த வழக்குலையும் அந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் உறுதியாக வழங்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இல்ல மேம், இப்ப தண்டனை கொடுத்தோம் இந்த மாதிரி பிரச்சனைகளை குறைஞ்சிருந்தா பரவாயில்ல. இப்படி தண்டனை கொடுத்து கூட பிரச்சனை குறையாம இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன மேம் தீர்வு?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா காலத்துக்கு காலம் இல்லை, தண்டனை போதுமான அளவு தண்டனை இருக்குதுமா.
தண்டனை போதுமான இதுவா இருக்கு
தண்டனை மிக கடுமையானதாகவே இது இப்போ சமீபத்தில் மறுபடியும் வந்து ஏற்கனவே இருந்த இருந்ததை காட்டிலும் கடுமையான தண்டனை ஏற அந்த அதை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அந்த தண்டனைகளை. இதுவே போதுமான தண்டனையாக இருக்குது. ஆனால் என்ன செய்யறது, எவ்வளோ தண்டனைகள் கொடுத்தாலையும் கூட குற்றம் செய்கிறவன் குற்றம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ரெண்டாவது, காலத்துக்கு காலம் இத்தகைய குற்றங்களுக்கு காரணங்கள் வந்து புதுசு புதுசாக தோணிடுது. இப்போ இன்றைக்கி வந்து அதிகப்படியான தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, ஃபேஸ்புக் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஃபேஸ்புக் வராமல் இருந்திருந்தாக்க இந்த துன்பம் வந்திருக்காது. இந்த ஃபேஸ்புக்கின் மூலமாக நட்பு பாராட்டி அதன் மூலமாக அந்த பெண்களுடைய நம்பிக்கையை பெற்று அப்படியாகத்தான் இந்த பெண்களை வந்து தனியாக இடத்துக்கு அழைச்சிட்டு போய் இந்த தவறை வந்து செஞ்சு அந்த பெண்களை வந்து இவ்வளோ பெருங்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஃபேஸ்புக் வந்திருக்கிறது ஒரு விஞ்ஞானத்தின் வளர்ச்சி, அதை நல்ல விதமாக பயன்படுத்தலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரியாக அதை பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் சார்ந்த பாலியல் இச்சையை தூண்டக்கூடியதான படங்கள், குறும்படங்கள், இது வந்து யூடியூப்பில் வர்றது, தனியாக சிப்ஸில் கிடைக்கிறது. ஸோ இதையெல்லாம் திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க அவங்களுக்கு வந்து பெண்கள் மீதான மரியாதை குறையுது. அப்புறம் இன்றைக்கி தேதியில் நம்ம நமக்கு நம்ம பார்க்கக்கூடிய மீடியா, ஒரு திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டாலையும் திரைப்பட பாடல்கள் எடுத்துக்கிட்டாலையும் அல்லது விளம்பரங்களை எடுத்துக்கிட்டாலையும் பெண் வந்து ஒரு உடல் பரமான பொருளாக, ஒரு போக பொருளாகத்தான் சித்தரிக்கப்படுறாளே தவிர அவள் வந்து ஒரு ஆன்மா, ஒரு சக தோழி, சக பயணி, மரியாதைக்கு உரியவள் அப்படின்ற மாதிரியாக சித்தரிக்கப்படுவதே கிடையாது. அடுத்தவங்களை சொல்கிறத விட்டுடுங்க, குடும்பங்களையே நீங்கள் எடுத்துக்கோங்க. குடும்பங்களில் கூட அம்மா வந்து பொண்ணு வெளியில் போய் நேரத்துக்கு வீட்டுக்கு வரலன்னா மடியில் நெருப்பை கட்டிக்கிட்டு இருந்தேன், எங்கே போயிட்டு இவ்வளோ நேரம் வராமல் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஃபோன் பண்ணியிருக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. நான் மீட்டிங்கில் இருந்தம்மா அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு சுமையை அவன் மனசில் ஏற்றி வைக்குது.
ஏன் அந்த சுமை ஏறணும் மேம்? இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கிறதுனாலதான் பெற்றோர் பயப்படுறாங்க.
நடக்கிறதுனால ஆனால் அவ பயப்படுறத நம்ம ஒரு எங்கேயாவது ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, இப்போ நீங்கள் சாலையில் போகிறீங்க, விபத்து நடக்குது. அந்த விபத்து நடந்தாக்க அதுக்குன்னு நம்ம வந்து ரோடு வழியாக நடந்து போகாமலே இருந்துட முடியுமா?
முடியாது மேம்.
இப்போ வந்து வெகு காலமாக போராடி இப்போ தான் வந்து பெண்கள் வீட்டு விட்டு வெளியில் வர தொடங்கினாங்க, படிக்க தொடங்கினாங்க, வேலைக்கு போக தொடங்கினாங்க. இதுக்காக சமூக சீர்திருத்தவாதிகள் மிகப்பெரிய தியாகங்களை எல்லாம் செஞ்சு தான் இதை சாத்தியப்படுத்தியிருக்காங்க. புரிஞ்சுச்சிங்களா? இந்த கடந்த ஐம்பது ஆண்டுகளில் நூறு ஆண்டுகளில் பெண் கல்வி என்பதும், பெண் தொழிலுக்கு போக வேண்டும் என்பதும், பொருளாதார சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதும், அவள் தன் காலில் நிற்க வேண்டும் என்பதும் திரும்ப திரும்ப இந்த சமூகத்திற்கு வலியுறுத்தப்பட்டு இந்த கேஸ்க்கு வந்திருக்காங்க.
பெண்களை தப்பு சொல்ல முடியுமா இல்ல ஆண்களை தப்பு சொல்ல முடியுமா மேம் இந்த மாதிரி குற்றத்துல?
இந்த இந்த குறிப்பிட்ட பொள்ளாச்சி வழக்கை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னாக்க, பெண்கள் மீது வந்து சொல்லக்கூடிய தவறு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, முகநூல் நட்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முகமே தெரியாத நட்பு. அது பேர் தான் முகநூல். கண்ணில்லாதவனுக்கு கண்ணாயிரம் பேர் வச்சது மாதிரியாக அது வந்து அந்த மாதிரியாக முகமே தெரியாது. அதில் வந்து உங்களோட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் ஆணா பெண்ணான்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஃபேக் ஐடியில் வந்து ஒரு பெண் பேரில் ஒரு ஃபேக் ஐடியை ஆரம்பித்து ஒரு ஆண் வந்து உங்ககிட்ட தொடர்பு கொண்டு பேசலாம் கொள்ளலாம், அதெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து யார் அந்த நபருன்னே தெரியாத இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்கள நம்பி தனி இடத்துக்கு போகலாமா? போயிருக்கக்கூடாது இல்லையா? ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப வியப்பை தருவதாக இருக்குது. இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத அந்த பெண்களாகவே முன் வந்து சொன்னால் தான் நமக்கு வந்து தெரியும். ரெண்டாவது, இந்த பசங்களும் வந்து இந்த தவறை செஞ்ச பசங்க இருக்கிறாங்களே, அவங்களும் வந்து இதே தான், அந்த பெண் உடல் மரியாதைக்குரியது, பெண்கள் வந்து மரியாதைக்குரியவர்கள் அப்படின்ற மாதிரி சிந்தனையெல்லாம் எதுவுமே இல்லாமல் பெண்ணை வந்து முழுக்க முழுக்க ஒரு போக பொருளாக கருதி அந்த பெண்ணை வச்சு பணம் சம்பாதிக்கணும், தங்கள் நுகர் நுகர்வு பொருளாக பயன்படுத்தணும், பிறருக்கு நுகர்வு பொருளாக தரணும், அதன் மூலமாக பணத்தை வசூல் பண்ணணும், அப்புறம் அவங்கள பிளாக்மெயில் பண்ணணும், அதன் மூலமாக பணத்தை வசூல் பண்ணணும், பணத்தை தர முடியாத நிலையில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து மற்றவர்களுக்கு விருந்தாக்கணும், இப்படியெல்லாம். ஸோ இதில் வந்து எவ்விதமான அறமும் கிடையாது, எவ்விதமான எத்திக்ஸும் கிடையாது, மாரல்ஸும் கிடையாது. பணம் பண்ணணும் இன்னைக்கு அதுதான் மிக சுலபமான வழியில் குறுகிய காலத்தில் அதிக பணத்தை சம்பாதிப்பது எப்படி அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய போக்காக தெரியுது. குறிப்பாக இந்த வழக்கில் இருந்து நம்ம பார்க்கும் பொழுது இதெல்லாம் எப்படி வந்து அவங்க வீட்டில் வந்து கவனிக்காத விட்டாங்க, இந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க? ஏன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த நம்மளுக்கு நாலு பசங்க கிடைச்சிருக்காங்க கையில், இவங்களுடைய நட்பு வட்டத்தை பற்றி பேசப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா பாதி பேர் வேலைன்னு சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்காங்க. ஆனால் நல்லா ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சொல்லப்பட்ட திருநாவுக்கரசு அப்படின்றவன் தான் இதுக்கு வந்து மூளையாக செயல்பட்டவன்னு சொல்கிறாங்க. இப்போ
இல்ல அவங்களுக்கு பின்புலமும் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்களே மேம், அதை பத்தி
இல்லை பின்புலம் எப்படிங்க? அதாவது பின்புலம்னா யாருமே வந்து ஒரு த த பேரண்ட்ஸே வச்சுக்கோங்க, அப்பா அம்மாவே வச்சுக்கோங்க, நீ போய் இந்த மாதிரிலாம் செஞ்சு பணம் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுறா என்கிட்ட அப்படின்னு ஒரு தாய் சொல்லுவாளா?
பெற்றோரை தவிர்த்து பின்னாடி இருக்கிற மற்றவர்கள் வந்து யாராவது
இல்லை, மற்றவர்கள்னா எல்லாமே இவங்க ஏஜ் குரூப்பில் இருக்கிற பசங்களே தான், இவங்க ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய பசங்களே தான். இவங்க நாலு பேரோட சேர்ந்து இன்னும் ஒரு நாலு பேரோ ஆறு பேரோ இல்லை இன்னும் ஒரு பத்து பேரோ இந்த மாதிரியான ஒரு சிறிய குழு. இந்த குழுவே தான் வந்து ஒருத்தரை ஒருத்தர் உற்சாகப்படுத்திக்கிட்டு ஊக்கப்படுத்திக்கிட்டு இது இது தனியாக இருந்திருந்தால் செய்யறதுக்கு தைரியம் வந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு குழுவாக இருக்கிறதுனால தான் ஒருத்தரை ஒருத்தர் தைரியப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி செய்யலாம், நம்ம ப பணம் சம்பாதிக்கலாம் இதன் மூலம் இப்படின்னு வந்திருக்குது. இப்போ இந்த சொல்லப்பட்ட திருநாவுக்கரசுன்றவன் தான் இதுக்கு வந்து மூளையாக செயல்பட்டான். அவனுடைய பண்ணை வீட்டில் தான் சம்பவம் நடந்தது அப்படின்னலாம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த திருநாவுக்கரசே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபைனான்சியருடைய புள்ள. அப்புறம் இவனே வந்து தனியாக ஒரு ஃபை ஃபைனான்சியல் கம்பெனியும் ஆரம்பிக்கிறான். இப்போ அதுக்கான முதலீடு அவனுக்கு எங்கேருந்து வந்துச்சு? இவ்வளோ விலை உயர்ந்த காரை வச்சுருக்கான்.
அதான் பெண்களை வந்து ஏமாற்றி வந்து பணம்
அதுதான் இதை வந்து கேள்வி கேட்டிருக்கணும் இல்லைங்களா? உனக்கு எப்படி இந்த கார் வாங்குறதுக்கு பணம் வந்துச்சு, உனக்கு எப்படி இந்த ஃபைனான்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் போடுறதுக்கான இது முதலீடு வந்துச்சு, ஆ கேட்டிருக்கணும் இல்லைங்களா?
அது பெற்றோர் தானே மேம் கேட்கணும்.
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப விசாரணைக்குரிய விஷயங்களாக இருக்குது. அவங்க கேட்டாங்களா கேட்கலையா, இல்லை இவன் வேறு ஏதாவது தப்பான தகவல்களை சொல்லி அதன் மூலமாக எனக்கு பணம் கிடைச்சிது சொல்லலாம். நம்ம ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், எனக்கு அதிலிருந்து பணம் அப்படியே ஏராளமாக ஓடி வந்துருச்சு, நான் லாட்ரி டிக்கெட் வாங்கினேன், அதிலிருந்து எனக்கு ஒரு கோடி ரூபாய் வந்துருச்சு. இது வந்து இந்த இவ்வளவு பயங்கரமான தவறை செய்யக்கூடிய ஒருத்தன், அண்ணா என்னை விட்டுருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்கிட்ட இவ்வளவு மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒருத்தன் எதையும் செய்வான்.
இப்போ ஆண்களுக்கு இது போன்ற குற்றங்களை செய்யற ஆண்களுக்கு தண்டனை பற்றிய பயம் இல்லையா மேம்?
அந்த அந்த குற்றத்தை செய்யும் பொழுது தாங்கள் அகப்படுவோம்னு அவங்க நினைக்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு சிறு நகரம். அந்த சிறு நகரத்தில் உங்களுக்கு வந்து யா அரசியல் பின்புலம் அது இதுனாலாம் சொல்கிறாங்க. ஆனால் அரசியல் பின்புலன்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய என்ன இப்போ உங்களுக்கு அவர் நம்ம பிரதமர் Modi யா வந்து இவங்களுக்கு பின்னால் நிற்கிறாரு, இல்லைனாக்கா இபிஎஸும் ஓபிஎஸ்மா போய் இவங்க பின்னால் நின்று நீங்கள் இப்படிலாம் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரிலாம் யாரும் சொல்கிறது கிடையாது. இல்லை ஸ்டாலின் போய் சொல்கிறாரா, அது மாதிரிலாம் அவங்கெல்லாம் யாருமே சொல்கிறது கிடையாது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய யாராயிலும் ஒரு நபர் அரசியல் கட்சியில் ஒரு சிறு புள்ளியாக இருப்பார். அந்த சிறு புள்ளியாக இருக்கிறதுனால இவன் நினச்சிக்குவான், அவனை வச்சுக்கிட்டு நம்ம அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி நம்ம எப்படியும் தப்பி தப்பிச்சிடலாம் அப்படின்னுட்டு இவனா கற்பிதம் தான் பண்ணிக்குவான், அவ்வளோதானே தவிர.
இந்த திருநாவுக்கரசர்ன்றவர் வந்து எனக்கு எதிர்கட்சியோட தலைவருடைய எனக்கு முழு ஆதரவு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்திருக்காரு மேம்.
அதாங்க, அதெல்லாம் நம்ம எப்படி நம்புறது? ஏன்னா இவன் வந்து பெற்ற தாயை வந்து த தன்னுடைய தாயினுடைய குலத்தை சேர்ந்தவள் தான் அந்த பெண்ணு அப்படின்னு நினைக்கிறதுக்கு திராணி இல்லாத ஒருத்தன், அப்படி சிந்திக்காத ஒருத்தன். இவன் வந்து இவ்வளோ பெரிய காலத்துக்கு அந்த பெண்களை வந்து வலை விரித்து அவங்கக்கிட்ட தொடர்ச்சியாக பேசி அவங்கக்கிட்ட நம்பிக்கையை ஏற்படுத்தி என்னென்ன நாடகங்கள் நடத்தியிருக்கிறாங்கன்ட்டு தகவல்கள் வருது. அப்படின்னா அவங்கள பண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வேலை செய்கிற ஒரு பெண்ணை பிடிச்சி அந்த பெண்ணை வந்து ஒரு தாய் மாதிரி நடிக்க சொல்லி, அம்மா இவ தான் இனிமேல் உனக்கு மருமக அப்படின்னு அவகிட்ட கொண்டு போய் அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஆச்சுங்களா.
தாய் மாதிரி
அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து ஓ இவன் நம்மளை உண்மையாக தான் விரும்புகிறான் போல இருக்குது அப்படின்னு அந்த அம்மா அந்த பொண்ணு நினைக்கும்.
அந்த வீடியோல அலற பொண்ணு பாத்தீங்கன்னா மேம், உன்னை நான் ஃப்ரெண்டுன்னு நம்பி தானே வந்தேன். அப்போ ஒரு நட்பு ரீதியா கூட ஆண்கள்கிட்ட பழகுறதுக்கு பெண்கள் அஞ்சுவாங்கல்ல மேம். பெற்றோர் இப்ப இனிமே அனுமதிக்க மாட்டாங்க.
அஞ்ச வேண்டிய தேவையில்லைங்க. அதுதான் நான் முதல்ல சொல்கிறேன். இவன் ஒருத்தன் வந்து இது பாருங்க, கடற்கரைக்கு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏராளமான கிளிஞ்சல் தான் கரையில் கிடைக்கும். அதனால் கடல் முழுக்க கிளிஞ்சல்களால் ஆனதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. கடலினுடைய அடியாழத்தில் பல முத்துக்கள் தான் இருக்குது, பல பொக்கிஷங்கள் இருக்குது. அதனால் இது ஒரு சிறு இது ஒரு சம்பவம். ஆனால் நம்மளெல்லாம் உலுக்கி போட்ட ஒரு சம்பவம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இவனை போல தான் எல்லா ஆண்களும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. ஏன்னா நமக்கும் அண்ணனுங்க இருக்காங்க, தம்பிங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரியாக எல்லா ஆண்களையும் இதை இவ இவன் இவனுடைய கேட்டகரியிலே நம்ம சேர்த்து அவங்களை இழிவுபடுத்துவது சரியான முறை கிடையாது. இது நம்ம பெற்றோருக்கும் தெரியணும். அதனால் ஆண் பெண் நட்பு என்பது இன்றைக்கி சகஜமான சகஜமான ஒரு விஷயம். ஆண் பெண் நட்புனாலே உடனே இந்த மாதிரி தான் எல்லாரும் செய்வாங்க அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்க கூடாது.
இப்போ காவல்துறை வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து மெத்தனம் காட்டுதா மேம்?
நிச்சயமாக இல்லைங்க, நிச்சயமாக இல்லை. ஏன்னா வழக்கு வந்து இந்த வழக்கை பொறுத்த அளவுலையும் புகார் வரல. ரெண்டாவது, எந்த விதமான தகவல் எந்த சோர்ஸில் இருந்து வந்திருந்தாலையும் நிச்சயமாக காவல்துறை வந்து அதை விசாரிச்சு இருப்பாங்க. ஆனால் எந்த தகவலும் வரல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, பெண்கள் வந்து முரண்டு பிடிச்சு அவங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக அவங்க மேலே கையை வச்சா அவங்க கத்தி கூச்சல் போட்டு கூட்டத்தை கூட்டி இந்த மாதிரிலாம் செஞ்சாங்கன்னா நம்மளுக்கு தகவல் வரும். இல்லையா அவங்க போய் ஒரு த கம்ப்ளைண்ட் புகார் எழுதி கொடுத்தாலையும் நம்மளுக்கு வந்து தகவல் வரும். ஆனால் இங்கே நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய குழு இதில் வந்து திட்டமிட்டு ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுறாங்க. அந்த பெண்களை பொறுமையாக தொடர்ந்து போகிறாங்க. அந்த பெண்கள் மனசில் தங்களை பற்றி ஒரு நல்ல எண்ணத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறமேலும் அந்த பெண்களை தனிப்பட்ட இடத்துல கூட்டிகிட்டு போய் இந்த அளவுக்கு சிதைச்சு அவங்கள வந்து புகைப்படங்கள் எடுக்கிறாங்க, வீடியோஸ் எடுக்கிறாங்க, அதை காட்டி அவங்கள வந்து மிரட்டுறாங்க. ஸோ இப்போ அந்த பொண்ணுங்களுக்கு இருக்கக்கூடிய முதல் பயம் வந்து தங்களுடைய குடும்பத்தை பற்றியும் பெற்றோரை பற்றியும் தான். ஏன் அங்கே போன அப்படின்னு கேட்பாங்கல்ல,
தன்னைத்தானே தான் கேள்வி கேட்பாங்க, நம்ம மேலதான் தப்பு வரும்னு சொல்லிட்டு அந்த பயம்
தப்பு வரும். அப்புறம் வந்து தன்னுடைய கல்வி தடைப்படும், தன்னுடைய வேலை பார்க்கும் வேலை வாய்ப்பு, ஆமாம் வேலை வாய்ப்பு தடைப்படும்.
சுதந்திரம் தடைப்பட
ஸோ இது எல்லாத்தையும் பண்ணுறதை காட்டிலும் நம்ம அமைதியாக இதை விட்டுடுறது பெருசு, இதை விட்டுடுறது நம்மளுக்கு நன்மையாக இருக்கும் அப்படின்னு அந்த பெண்ணே முடிவு செய்கிறா. இப்போ அந்த பெண் வந்து அவன் கூப்பிட்ட இடத்துக்கு போகும்பொழுது சம்மதிச்சு தான் போகிறான். சம்மதிச்சு போய் இந்த விபத்துக்கு ஆளாகிறா. ஆளான பின்னால் அவள் புகார் தர முன் வரல. இப்போ வெளியில் இருக்கிற ஆளுங்க தான் சொல்கிறாங்க, அதான் அறுபது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க.
பதினோரு பெண்கள் பாதிக்கப்பட்ட
அப்புறம் வந்து வந்து எத்தனையோ பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில், அதுக்கெல்லாம் கூட இந்த பின்னணி காரணமாக இருக்கலாம் அப்படின்றாங்க. ஒரே கல்லூரியில் படித்த இரண்டு பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இது கல்வி என்னத்தை சொல்லி கொடுத்தது? ஒரு கல்லூரியினுடைய தாளாளரே இந்த இது இதுக்கு வந்து பலியாகி இருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. ஒரு கல்லூரி பேராசிரியை இதுக்கு பலியாகி இருக்கிறார் அப்படின்னுட்டு நம்மளுக்கு ஒரு தகவல் வருது. அப்புறம் அங்கே உள்ளூர்லேயே இருக்கக்கூடிய நல்லா ப புகழ்பெற்ற மருத்துவர்களுடைய மனைவிமார்களும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஸோ இப்படியே சொல்லிக்கிட்டே போனாக்கா அப்புறம் நம்ம என்னதான் சொல்கிறது? அப்போ
முழுமையான என்ன இது வழக்குன்னே தெரிய வரல.
காவல்துறை முழுமையாக விசாரிக்கணும். இப்போ அந்த காவல்துறை விசாரணையில் வந்து இந்த பின்புலம் முன்புலம்ன்ற பேச்செல்லாம் வந்துட்டதுனால லோக்கல் போலீஸ் வந்து எதை விசாரிக்கும் பொழுது ஒரு சந்தேகம் ஏற்படும். ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட பெண்கள் முன் வந்து இது வரைக்கும் புகார் தரவில் தரல. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த கேசட்டு அந்த இது வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, ஃபேஸ்புக் என்ட்ரிஸு, அப்புறம் க கைப்படுத்தப்பட்ட அந்த ஃபோன் இருக்குதுங்களே, அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய புகைப்படங்கள், வீடியோக்கள், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது போது நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்க.
இந்த வழக்குக்கு சிபிஐ விசாரணை தேவையா மேம்?
நான் அப்படி நினைக்கல. ஏன்னா தமிழக காவல்துறை வந்து மிக திறமையான அதிகாரிகளை கொண்டது. அதனால் நிச்சயமாக இப்போ வந்து கிரைம் பிரான்ச்சுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லியிருக்கிறாரு எங்கள் டிஜி. ஸோ அந்த மாதிரி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்கனாக்கா அவங்க நிச்சயமாக இதுக்குள்ளே புகுந்து இந்த வழக்கு விசாரணைன்றது ரொம்ப சிக்கலான விசாரணையே கிடையாதுங்க. எதனாலன்னா நம்மளுக்கு நான் சொன்னது மாதிரியாக இந்த செல்ஃபோன் கிடைச்சிருக்குது, அப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட நபர்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய டேப்ஸ் எடுக்கலாம். அவன் வேணா தான் நினச்சிருக்கலாம் எல்லாத்தையும் அழிச்சிட்டேன் நானுன்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் அழிச்சிட முடியாது, அதை ரிட்ரீவ் பண்ண முடியும் நம்ம. ஸோ அந்த மாதிரியாக செஞ்சு அந்த எங்கெங்கெல்லாம் போயிருக்குது, யாரோட தொடர்பு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துடலாம்.
இது போன்ற குற்றங்களை நடக்காமல் தடுக்க என்ன செய்யணும் மேம்?
மறுபடியும் கல்வி தான், பயிற்றுவித்தல் தான், விழிப்புணர்ச்சி தான். பெண்களுக்கு வந்து விழிப்புணர்வு தரப்பட வேண்டும், ஆண்களுக்கு வந்து அற உணர்வு தரப்பட வேண்டும். ஸோ இது ரெண்டையும் வந்து அவங்களுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கற்பிச்சோம்னு சொன்னாக்க, அது பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தவிர்க்கலாம்.
பாலியல் கல்வி தேவையா மேம்?
ஒரு பத்து பதினோராவது வகுப்பில் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் சொல்லிக் கொடுக்கலாம்
திருநாவுக்கரசர் கூட இருக்கிற நண்பர்களை விசாரிக்கும் போது இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்தது, அது அவர் மூலியமா தான் வந்தது சொல்லிட்டு ஒரு
சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னுட்டு நம்மளுக்கு தோணுது. அத்தனை பாதிக்கப்பட்ட பெண்களும் ஏன் முன் வந்து கொடுக்கல? வந்து அதான் பயம்.
ஒரு பயம்தான் மேம். நம்மள எப்படி வெளியே வந்துருமோ, நம்ம மானம் போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தினால.
கரெக்டு, அதுதான் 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 பயம். அதான் நாம் திரும்ப திரும்ப பெண்களுக்கு என்ன சொல்லணும்னு சொன்னால், இதில் போகிறதுக்கு மானம் போகிறதுக்கு உனக்கு நீ செய்த தவறு எதுவுமே கிடையாது. நீ நம்பின நண்பனாக நினச்சி தான் பழகின, அண்ணன்னு தான் அவனை நீ கூப்பிட்டுருக்க, உண்மையில தப்பு எதுவுமே கிடையாது. இந்த தவறு செய்தவன் அந்த மனித மிருகம்தான், அவன் தான் தலை குனியணும், அவனுக்கு தான் இது வந்து அவமானம். உன்னை பொறுத்தளவில் நீ வந்து ஏதோ கீழே விழுந்துடுற, அடிபட்டுக்கிற, ஒரு வெங்காயம் நறுக்கிற, கையை நறுக்கிக்கிற, அது போல் இது உனக்கு நடந்த ஒரு விபத்து அப்படின்னு நீ நினச்சி இந்த விஷயத்தை வந்து பெருசுப்படுத்தாமல் அவங்கள வந்து சட்டத்தின் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்துவது நம்முடைய கடமை. இது நமது சமூக கடமை, தார்மீக கடமை. இது நமக்கு மட்டும் இல்லாமல் பிற பெண்களுக்கும் நாம் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். இந்த தவறை செய்தவர்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்க தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியது நம்ம நம்ம கட்டாயம் அப்படின்ற மாதிரியெல்லாம் இந்த பெண்கள் நினைக்கணும்.
சமூகத்தை எதிர்கொள்ளும் போது அந்த இடத்துல
சமூகம் என்பது யாரு? சமூகம் என்பது யாரு? இந்த நாலு பேர் தான் சமூகம். இந்த இந்த குடும்பமும் இந்த அப்பாவும் இந்த அம்மாவும் அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களும் எதிர் வீட்டில் இருக்கிறவங்களும் இவங்கெல்லாம் சேர்ந்தது தானே சமூகம்.
சோசியல் மீடியாவை பேன் பண்ணிட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் குறையும்னு நினைக்கிறீங்களா மேம்?
இல்லை, அப்படி பண்ண முடியாதுமா. ஏன்னா இது விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி. அதன் மூலமாக நம்ம வந்து மனிதர் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்வதன் மூலமாகத்தான் நாம் வந்து வளர்ச்சி அடைகிறோம். அது நம்மளுக்கு முக்கியமாக தேவையானதாகவும் இருக்குது. அதுக்காக வந்து இது மூட்டைப்பூச்சி பயந்துக்கிட்டு வீட்டை கொளுத்த முடியாது, அப்படியெல்லாம் செய்ய முடியாது. இது வந்து பெண்கள் வந்து நம்மளுக்கு இது முகம் தெரியாதவர், அவரை பற்றி நம்மளுக்கு முழுசாக தெரியாது, அது ஆனா பெண்ணான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அதனால் அவங்க அழைச்ச இடத்துக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது,
சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தும் போது மிக ஜாக்கிரதையா
ஜாக்கிரதையாக இருக்கணும். தங்களுடைய ஐடென்டிட்டியை வந்து சொல்லாமல் இருக்கிறது நல்லது. தங்களுடைய புகைப்படங்களை அதில் போஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இது மாதிரியான சில பாதுகாப்பு விஷயங்களை அவங்க கையாளணும்.
Pollachi யில் நடந்த சம்பவத்திற்கு சரியான தண்டனை கிடைக்குமா மேம்?
நிச்சயமாக கிடைக்கும்.
பெண்களுக்கு முழுமையா பெண் சுதந்திரம் கிடைச்சிடுச்சா மேம்?
முழுமையாக அப்படின்றது வந்து விதின் கோட்ஸ், முழுமையாகன்னுட்டு நீங்கள் எதை சொல்கிறீங்கன்னா அது வந்து அதுவும் அப்படிதான் காலத்துக்கு காலம் மாறி வர்றதாக தான் இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன், பொருளாதார சுதந்திரம் வந்து பெண்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னுட்டு போராடினாங்க. பெண்களுக்காக தனி இட ஒதுக்கீடு கொடுக்கணும் வேலையிலன்னாங்க. அப்புறம் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவைகள், இவங்களுக்கெல்லாம் தனி சலுகைகள் வழங்கப்பட வேண்டும்னு சொன்னாங்க. வழங்கப்பட்டும் இருக்குது. ஸோ அப்படியெல்லாம் சொல்லி தான் வந்து பெண்களை வேலைக்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வேலைக்கு கொண்டு வந்த பின்னாலேயும் அந்த பொருளாதார சுதந்திரத்தை பெண்கள் அனுபவிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுலேயும் வந்து ஒரு பர்சன்டேஜ் தான். ஏன்னா நிறைய குடும்பங்களில் சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு வந்து கணவன் இடத்துல கொடுத்துடணும், மாமியார் இடத்துல கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வீடுகள் இன்னமும் இருக்கத்தான் செய்யுது. மெது மெதுவாக தான் அது வந்து ஒரு சமூக மாற்றம் என்பது ஒரு நாளில் ஏற்பட்டு விடாது, அது படிப்படியாக தான் ஏற்படும். அது ஏற்பட்டுக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஆகவே அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இன்னைக்கு தான் வந்து பெண்கள் வந்து ஆண்களோடு சகஜமாக பழகுறாங்க. இந்த நம்முடைய இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டு தான் இருக்குது. இது பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதில் வந்து இது ஒரு கரை மாதிரியான இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு. இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, இதிலிருந்து நம்ம என்ன பாடங்களை கற்றுக்கொள்வது அப்படின்றத தான் நம்ம யோசிக்கணும். முக்கியமாக பெற்றோர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், இப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சின்றதுக்காக வேண்டி மறுபடியும் பெண்களை பத்தொன்பதாம் நூற்றாண்டு கொண்டு போகாதீங்க, பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு கொண்டு போகாதீங்க. இது வந்து ஒரு சாலையில் நடக்கிற ஒரு விபத்து அப்படின்ற மாதிரியாக நினச்சிக்கிட்டு இப்படியாக இருக்கிறதுனால நீ வந்து இதிலிருந்து சில பாடங்களை பயின்று கொண்டு நீ உன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள் அப்படின்னு உங்க மகளுக்கு சொல்லுங்க.
பெண்களுக்கு தைரியத்தை தூண்டி வெளியே அனுப்பணும்.
ஆ தைரியத்தை கொடுத்து வெளியில் அனுப்பணும். அதே மாதிரியாக வீட்டில் வந்து ஆண் குழந்தைகளை வளர்க்கும் பொழுது ஆணாக இருக்கிற காரணத்தினால நீ எங்கே வேணுந்தாலும் சுத்தலாம், என்ன வேணுந்தாலும் பண்ணலாம், நீ எதை வேணுந்தாலும் பேசலாம் அப்படின்றது மாதிரியான.
எல்லாருக்கும் ஒரு கட்டு இருக்குல்ல மேம், ஒரு கட்டம் இருக்கு, ஒரு கட்டுக்கோட்பாடு.
ஆமாம், இப்போ இப்போ பெண்களை வந்து எவ்வளோ பெண்களை வந்து எவ்வளோ பயபக்தியாக வந்து கண்டிச்சு கண்டிச்சு வளர்க்குறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரியாகவே அந்த ஆண் குழந்தைகளையும் அவங்க முதல்ல இருந்தே வந்து
அதிகமா சொல்லி தந்து வளர்க்க வேண்டியது அவங்கள மட்டும்.
அவங்க தான். இப்போ அவங்களுக்கு வந்து அந்த பெண்கள் மீதான மரியாதையை அதிகப்படுத்துகிற விஷயமாக அவங்களுக்கு வந்து அவங்க குழந்தை பருவத்திலிருந்தே சொல்லிக் கொடுக்கணும். வீட்டில் தாய்மார்கள் சொல்லிக் கொடுக்கணும், தகப்பன் சொல்லிக் கொடுக்கணும், தாத்தா பாட்டி சொல்லிக் கொடுக்கணும், அங்கிருந்து அது கல்விக்கூடங்களுக்கு வந்தால் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுக்கணும். அது இது ஒரு பக்கம் நடக்கணும். இன்னொன்று, வெளியில் வந்து உங்களுக்கு வந்து விளம்பரங்களில் வந்து பெண்ணை வந்து அவன் வந்து சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒரு மிஷினரி பம்பு செட்டு காமிக்கும் போது கூட அதில் வந்து ஒரு பெண் வந்து அரைகுறை ஆடையோடு வர்றது மாதிரியாக, ஒரு கார் ஸ்கூட்டர் விற்பனைக்கு கூட பார்த்தீங்கன்னா அப்படி வர்றதாக, ஒரு பர்ஃப்யூம் பாட்டில் விற்கிறதுக்கு கூட ஒரு பெண் எதுக்கு அந்த மாதிரியாக வரணும்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான விளம்பரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதை திரும்ப திரும்ப பார்ப்பதின் மூலமாக ஒரு பெண்கள் மீதான மரியாதை குறைவதற்கும் பெண் என்பவள் உடல் உடல் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறது.
சொல்றீங்க, வெறும் விளம்பரங்கள்ல பெண்களை தவறா பயன்படுத்துறதுனாலையும் ஆஹ் திரைப்படத்திலையும் சரி பாடல்களையும் சரி பெண்களை வந்து தவறான ஆடைகளை அ- அணிஞ்சு அவங்க நடனம் ஆடுறதுனாலயோ அவங்களுடைய பெண்ணை வந்து அசிங்கமா காட்டுறதுனால தான் ஆண்களுடைய மனசு வந்து தப்பா போகுதா?
அப்படி இல்லைம்மா, அதாவது ஏற்கனவே சீரழிஞ்சு கிடக்கக்கூடிய ஒரு மனசுக்கு இதெல்லாம் வந்து ஒரு தூண்டுதலை, அதிகப்படியான தூண்டுதலை தருவதாக இருக்குது. பெண்கள் மீதான மரியாதையை குறைப்பதாக இருக்குது. திரும்ப திரும்ப பெண் அப்படின்னு சொன்னால் அவளுடைய உடல் தான் வந்து ரசனைக்கு உரியது, அவளுடைய உடல் தான் நுகர்வுக்குரியது அப்படின்றது மாதிரியாக நினைக்கும்படியான எண்ணங்களை ஆண்கள் மனதில் உற்பத்தி செய்வதாக இருக்குது.
உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி மேம்.
சில விஷயங்களை வந்து உங்கள் நேயர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு உங்களுக்கும் மிக்க நன்றி.
மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.